மதுபாலு மதுபாலு, டேய் எங்கடா இருக்கிற?
Kalasapadi நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் அரூர் பகுதியில். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலைத்தொடர்கள் இருக்கும். ஸோ அந்த மலைத்தொடர்களில் இரண்டு பிளேசஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா போடூரா மலைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கலசப்பாடி அப்படின்ற இந்த ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ கலசப்பாடி அப்படின்ற இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குது. இதே போல் பார்த்தீங்கன்னா அந்த போடூராயன் அப்படின்ற அந்த மலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி வந்திருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலைத்தொடர்களில் தான் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இங்கே போனீங்க அப்படின்னா அந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு வரலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனீங்க அப்படின்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து இருந்துட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைத்தொடர்கள் எல்லாமே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அருமையாக அற்புதமாக வந்து இருக்குது.
ஏன்னா கவுத்து கவுத்து விட்றாத.
நீ செல்லு கரெக்டாக பிடிச்சிக்கோ, ஆளை ஆளை பிடிச்சி கரெக்டாக.
நான் பிடிச்சிக்கிறதெல்லாம் பிடிச்சிக்க.
ஏன் சொல்ற? போற இடத்துல நம்மள யாருன்னா கொலை பண்ணிட்டு நம்ம கிட்ட கட்டில எடுத்து போயிட்டாங்கன்னா
ஆ
நம்ம கிட்ட இருக்கிறது என்ன அழகாக ஒரு மட்டும் தான், வேற என்ன இருக்கும்?
என்கிட்ட அது கூட இல்லையே.
டேய் முன்னாடி பேர் தூக்குற சொன்ன மாதிரி. டேய் மச்சான்
அதான் வண்டி ஸ்கிட் ஆகுதுடா, எகிருது. இல்லை காற்றுக்கு கொஞ்சம் பிடிங்கி விட்டுக்கலாமா?
காற்றுலாம் பிடிக்கூடாத,
ஆ
ஒரு கூத்து
ஓவர் வெயிட் முன்னாடி உட்கார வச்சுங்கிறல்ல.
அதே தான் நானும் நினைக்கிறேன்.
முன்னாடியே எழுபது கிலோ உட்காந்து.
எல்லாம் அவனுக்கு அதில் உட்காந்துக்கலாமா?
முன்ன நான் ஆ அதில் ஒரு ஆளை உட்கார வச்சுக்கணும்.
இறங்கிக்கிட்டாருனா
இல்லை இல்லை நீயா நீ வெயிட்டே இல்லை, நீ கம்ப்ளீட் ரசத்து.
ஆமா, அவங்க அவ்வளோ தோலை போயிட்டாங்க.
டேய் மதுபான சொல்றியா? ஒத்துக்கிறேன்.
நீ ஆட்டாத,
என்னடா இது, இந்த குழாய் ராமாயணம் இப்படிக்குன்னு இருந்தா வந்துனுக்கவே மாட்டேனாடா.
சொன்னா வந்துருக்க மாட்டேன் தான் நான் உன்னை சொல்லாமே கொண்டு வந்தது.
பாத்திரம் மச்சாடி ரொம்ப ரிஸ்காட்டுங்கிறாடி.
என்ன கன்றாவி தடவுது என்ன தவறு?
ஏன் காலுக்கு கை ஜாரிக்கிட்டு தானே.
கையை வலிக்கிறாப்பா ஐயா.
பார்த்து பார்த்து பார்த்து.
மதுபால நீ காலு கிள வைக்காத.
நான் காலு கிள வைக்கிற வேண்டாம்.
யாரும் காலு கிள வைக்கிறாங்க யாரு?
நான் காலெலாம் கீழெலாம் வைக்கல, முடியலன்னா சொல்லி இறங்கிக்கலாம். பிரேக் மட்டும் போட்டுரு. அடா பாவி,
வண்டி புட்டா தள்ளுது.
வண்டி பொட்டா தள்ளுது. வண்டி கண்டிஷன் சரியில்லை.
வண்டி ஸ்மெல் அடிக்க தெரியலையா?
அதான்
இன்ஜின் ஸ்மெல்லு ஆயில் மாத்தினியா?
ஆயில் மாற்றி ரொம்ப நாள் ஆகுது.
அந்த நாள் தான்
அப்பா எப்படாப்பா அந்த ஏரி வாரத்துக்குள்ள உயிர் போய் உயிர் வந்துட மாட்டேங்குதுடா சாமி.
நடக்க வருது, கஷ்டமாக மாட்டேங்குது. கட்டல
ஆ தார் ரோடு போட்டால் தான் திருப்பணி இந்த வழிக்கே வரணும், இந்த பக்கமே.
எனக்கு நடக்காது.
அப்படிதான் நடுது.
இது மாதிரி அழகான இடத்துல தான் இது மாதிரி வேலை பண்ணி விட்டுறாங்க. ரோடு முதல்ல ஒன்றும் போகிறதில்ல.
புது வண்டி வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது போயிட்டாங்க.
தார்
அப்படின்றது இல்லை, அந்த முன்னாடி வீடு தூக்குது என்னன்னு தெரியல.
வண்டி ஸ்கிட் ஆயிடுச்சு.
வெயிட்டு அதிகம்
ஏன்னா அவத்த பள்ளத்தில் வந்தால வெயிட்டு தான்.
வெயிட்டு தான். மது மதுபால் மதுபால் ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ இருப்பான்னு
வெயிட் கம்மியாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
எழுபதே இருக்கு, எழுபதே இருக்கு, எழுபது கிலோ
வச்சுக்கியா.
வண்டிக்கு ரெண்டு பேர் கரெக்டாக இருக்கும்டா வண்டிக்கு.
இருக்கிறான்.
மதுபால் நீ ஐம்பத்தஞ்சு கிலோ இல்லையா?
நான் நாற்பத்தொம்போது தான்.
ஆ செருப்புல அடிப்பேன்.
வண்டி அப்
ஐம்பது நூறுக்கு இது நூறு
சபரி துணி மட்டுமே அஞ்சு கிலோவா? துணி கொட்டையும் சேர்த்து
வர்றான். என்ன கூட்டி கழிச்சு போட்டால் என்ன நூற்று நூற்றி எழுபது கிலோ இருக்குது.
ஒரு அறுபத்தஞ்சு போ. முடிக்கிடி போவ, துணிக்கிடி போவ.
அப்போ போடூரா மலைன்றது எனக்கு எங்கடா போய் ஆளுங்களே காணோம். பெரிய பள்ளத்தான் காட்டுங்கிறா.
போயிடுவேன்.
வந்துங்கிறது தான் சப்படி இந்த பக்கம் வந்துங்கிற அதுக்கு முன்னாடி
ஆஹா, நான் வந்ததில்லை. நான் இதான் புதுசு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம்.
ம்
கூட்டின்னு போய் குளத்தை காட்டி வீழ்ச்சி நீர் வீழ்ச்சின்னு போறாங்க.
போனனாலடா டேய், ஃபால்ஸ் இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா.
பார்த்து
ஆ
உழுந்து செத்தா கூட யாருன்னா பார்த்து சொன்னாதான் வந்து நம்ம தூக்கின்னு போவாங்க.
மேலே போய் சுபாஷ் சுபாஷ்னு கத்துங்க. மதுபால கீழே விழுந்து போயிட்டு சுபாஷே அப்படின்னு கத்துவேன். ஏன்னா ஒரு பக்கம் மண் ரோடுக்கும் அப்புறம் தார் ரோடுக்குன்னா ஒருத்தையும் ஒரு தார் ரோடையும் காண வேணாம், மண் ரோடு மட்டும் தானே இருக்கு.
நாட்டு உலா கொடுக்குறாங்களா உனக்கு தார் ரோடு?
ஆ ஓகேடா, இது மாதிரி இருந்தால் கூட ஓரளவுக்கு நல்லாருக்கும்.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவத்த இருந்துச்சு பாரு. அது எல்லாம் இப்போ மழை பெஞ்சதுக்கு மண் எல்லாம் அரிச்சிக்கின்னு அதே மாதிரி வந்துருச்சா திரும்பணும் ரோடு.
எப்படி இது எப்படி ஈர குறை மேலே ஏத்து.
ஏத்து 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 முக்குதுடா டே. பெட்ரோல் போனால் காடி ஏட்டுக்கிறா டே.
ஏ
அப்பா
அப்பா கையை ஜாரிசாப்பா சாமி. அவங்க வெயிட் கம்மியாக இருக்காங்கடா, அவங்களுக்கு சரியா போச்சு வண்டி.
வெயிட்டுக்கு அது வண்டி நல்லா இழுக்குதுடா.
வண்டி இல்லாத அது சிசி அதிகம் இல்லையா?
ஆ இந்த ஒன் ஃபிஃப்டி தான் நம்மளுக்கு.
ஏய் உந்து தானே சிசி அதிகம், அப்புறம் என்ன?
நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல இது.
நாளைக்கு
டேய் நான் எந்த மூணு வருஷம் ஆகி போதுடா.
அஞ்சு நாலு வருஷம் ஆயிடுச்சுடா வண்டி எடுத்து.
டேய் மூணு வருஷம் பக்கம் ஆக போதுடா. எந்த
எந்த நாலு அஞ்சு நாலு வருஷம் குறையாம ஆயிருக்கும்.
ரெண்டரை வருஷம் ஆச்சா?
பார்த்து பார்த்து
சுபாஷே
ஒரு ஆள் அந்தாட போயிட்டுமா அதை போயிடலாமா?
அந்த வண்டிக்கா
அப்போதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு ஆள் போயிடலாம். இது இன்னும் இன்னும் நெட்டாலாம் இருந்துச்சுன்னா இதே மாதிரி ம இதே மண் ரோடு இதே மாதிரி
இன்னும் நெட்டா உனக்கு இது
என்ன வண்டியே இல்லாம அப்ப நம்ம நெட்டாக்கிட்டு
நெட்டாக இருந்துச்சுன்னா வச்சுக்க.
அவன் தான் சொன்னாங்க.
பார்த்து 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 பார்த்து
நான்
அவன் அவன் எங்கேயுமே காலை கூட போனல்றான். அவன் போயினே இருக்கிறான்டா.
அது வண்டி ஸ்மூத்தா போகுது சார். அது
டேய்
ஆ
ஆள் வெயிட் இல்லை,
வெயிட்ரா அது இல்லாமல் இது
வண்டி ஓட்டுறவனே நம்மளுது வெயிட்டு.
நம்மளது வெயிட்டு
நூற்றி எழுபது கிலோ இருக்கிறேங்கண்ணா மொத்தம் எல்லாம் சேர்த்து.
வந்துட்டுங்களா? அவ்வளோதானா ஃபால்ஸா?
ஏய் உன்னங்குதுடா
மழைலாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் ஆடி போயிருக்கோம். நடந்து போகலாம் கீழே போகிறதுக்குள்ள.
சுபாஷா, அவ்வளோதானா? போகணுமா? உன் கூட வாடிக்கு நான் தவிக்கிறேன் அடியாடா சத்தியமா பையா. அங்கே போறப்பையா
எனக்கு கையே இழுத்து பிடிச்சிக்கிச்சு முன்ன. அது கரக்கை பிடிச்சிக்கிச்சு.
குரங்கை பிடிச்சி
அதுக்கு தான் கம்முனு சரி இது ஒன்றும் வேலைக்கு ஆகாதாட்டுங்குது, அது கம்முனு பின்னாடி உட்காந்து போயிடலான்னு தான்.
சுபாஷா முடிஞ்சா இல்லையா?
உன்னை எத்தனை ஆகுது பையா?
பேசுவாங்கப்பா.
இதுக்கே உயிர் போயிடுது.
ஏடா மழை வர மாதிரி இருக்குது.
யாரையும் கூட்டு வந்து வந்து ஓட்டுப்பா நான்.
வேறடா டே. ஆனா இங்கெல்லாம் லவ்வர்ஸ் கூட்டத்தெல்லாம் ஜாலியாக இருக்கலாம், நீட்டாக குளிச்சுட்டு. ம்
பொறுமையா போ, நீ கூட்டின்னு வந்துருவி. அதான் இடம் பார்க்கறது தான் வந்து முடியாதுங்குது.
சி அப்படியே பட்ட ஆள் நினைக்கிறியா?
எல்லாரும் இல்லை, நல்ல இடம் தான்.
வருவாங்க போலீஸ்காரங்களாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
மழை வர மாதிரி கிடக்குது.
அவ்வளோதான், மழை நனைஞ்சிரோட முதல் நீ ஒரு கவர் கவர் ரேட் வந்தா கூட செல்லு போட்டு வைக்கிறதுக்கு.
நல்ல இடமா இருக்கு. முடி எப்படி
வண்டி கவரில் போட்டால் நனையாதுவா,
நான்லாம் சட்டை சுருட்டி அப்படி வண்டி கவர் உள்ள போட்டு
மழைலாம் வராதுவா.
சுபாசா
போடா சூரிய.
இது மாதிரி இருந்தா கூட நல்லா இருக்கு. நம்ம ஜாலியாக போகிறதுக்கு.
ஏய் இது மாதிரி அவன் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வச்சுக்க, அவ்வளோதான். நல்லா புதிய முழுக்க ஒரு ரெண்டு வேலையை பார்த்தாலே நான் கிளம்புறேன் போனால் மயிரும் திரும்பிட்டு நான்.
அசோக் ஏதோ முட்டுது,
ஏதோ சவுண்டு வேறு வருது.
இந்த ஏதோ முட்டுதுற மச்சான்.
ஆ கீழே முட்டும். சரி எந்தா சரி இரு, சுவிட்சா போய்க்கலாமா?
போ போ, நாங்கள் போயிட்டு நின்று பார்த்து எத்த கஷ்டம்
போயிட மாட்டேங்குது. மலை ஏறதை பார்க்கும்போது போயிட மாட்டேங்குது சுவிட்சா.
எனக்கு தான் கூட்டிட்டு
சுபாசா
போடா சூரிய. பார்த்து பார்த்து
இங்கெல்லாம் இப்போ இது இருக்குமா, சிங்கம் கூட இருக்குமா? பின்ன புலி பார்த்தே இல்லையா? புலி
ஏன் கூட ஒன்று வருது கேட்டியா?
என்ன அது?
கூட
அவ்வளோதான்.
ஆ
என்ன புலி? புளியா மரத்து புலியா? ஏற்காடுல கூட நல்லா இருக்குடா.
எட்டு காட்டுல தார் ரோடு இருக்குதா?
ஏற்காடுலாம் தார் ரோடு நம்மளுக்கு அது தெரியாது.
அசோகா, நீ ஐநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு விட்டு மாட்டேங்க. அசோகா
ஐயோ
யாரும் அவன் சட்டை பிடிச்சிருக்கிறவன் பட்டாசு கிளம்பி போயிடும். அவனே அவன் வண்டி ஓட்டுற கஷ்டப்பட்டு.
ஏ பொறுமை பொறுமை. ஏ டேய் சாச்சிடாதடா டேய்.
பொறுமை சாமி, பொறுமை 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 சாமி.
அவனுங்க கவலையே அவன் போயினே இருக்கிறான்டா ஸ்மூத்தா.
எந்தடிக்காதீங்க.
டேய்
நம்ம வண்டியா பொழுது
வண்டி முன்னாடி வீடு தூக்குதுடா.
தூக்குது. அதான் யார் இப்போ
இன்னும் இளங்கோவ கூட்டு வரேன் நான் சரணு.
எப்பா
யாரு?
இளங்கோவ அவ்வளோதான்.
ஆ அவனை ஓட்டுங்க.
கூட்டு வந்தாக்கா கீழே தான் நின்னுக்கணும்.
வண்டி யாரும் முடிச்சிருக்காது.
ஹில்ஸுக்கெல்லாம் பல்சரு தானே கரெக்டு. இதே முக்குது என் வண்டிலாம். மச்சான் பாடுறான் மச்சான், மேடு பெருசாகுறா, பார்த்தாவே கொஞ்சம் இதாக இருப்பாரு. விட்றாத ஐயா, தள்ள முடியலன்னு சொல்லிவிட்டு சைடு கையில் இறக்கிறாதரா பையா.
கடை ஒரு பெரிய கல்லு. யாரா விட்டு போறவன்?
ஸ்லோ போ, ஸ்லோ போ.
ஏய் ஸ்பீடாக போனால் தானே ஏறும், ஸ்லோ பண்ண எப்படி ஏறும்?
வழி எங்கே திரும்புதுன்னு தெரியாது, அதனால தான்.
நான் இது வரைக்கும் ஒரு ஃபஸ்ட் இயரில் தான் ஓட்டிடுவாரு, எப்படியும் பெட்ரோல் போட இழுத்துருக்கோம்.
இடத்தா இழுக்கிற லவடாயாச்சு, போய் சேர்ந்தா சரி வா.
ரிட்டர்ன் வரும்போது சாப்பிட்டா
வரும்போது வந்துக்கலாம்டா, வரும்போது ஓரளவுக்கு ஸ்லோவாக வந்துக்கலாம்.
ஏ வரும்போதெல்லாம் பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு வந்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேடு தான் கஷ்டம், பள்ளம் பத்து மேடு தானே ஈஸி ஈஸி கூட போயிடலாம், பள்ளம் தான் ரொம்ப கஷ்டம்.
கூட ஒரு பள்ளமாக இப்போ ஒரு மேடு இருக்குது.
பாவிங்கன்னு என்னடா இதுவியா
கையை வச்சு அடிச்சு பாருங்க, எதுவே இல்லை, வடுவே இல்லை.
ஏன் சிவப்பாக்கு
யாரு சபரி தானே?
வர்றா நேராக மச்சான் பாரு, இறங்கிறதா இருந்தால் இறங்கிக்கிறேங்க.
ஐயோ
முடியாதுன்னு முடியாதுன்னா சொல்லு மச்சான், இறங்கிக்கிறான்.
சபரி உன்னால முடியும் சபரி. இதெல்லாம் ஒரு மேடை இல்லை ஏத்து.
முறுக்கு முக்குறாடே பையா வண்டி பாவம், என் வண்டியை தூக்கினா நான் வேற கொடுமை படுத்துறேனே பார்த்து.
இத்தனை வருஷத்துல எனக்கு தெரிஞ்ச அசோக்கு வண்டி இப்படிலாம் அனுபவிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஓ
சாதிச்சு சபரி.
ஒரு சாஜிட்டுன்னு ஒரு ஃபீல் இருக்கு.
இது அவ்வளோ பெரிய மேடு.
வேகத்தடை இங்கேயும் வேகத்தடையா?
ஓ
வேகத்தடை யாரா எங்க வச்சவன்?
ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, ஸ்லோவா போ. இடிச்சிடாத, நீ இடிச்சிருவியாட்டங்குது. அவங்க கம்முனு ஓரமாக தான் போகிறாங்க. கையெல்லாம் வலிக்குது. இன்னும் எவ்வளோ தரலான்னு கேளு.
பஞ்சர் நினைக்கிறேன்.
பஞ்சரா முடியலாம் சொல்லி இறங்கிறேங்க. இரு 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 இரு. ஏ அடா பாவி,
அது தெரிஞ்சு எழுப்பு போகல.
அட பாவி.
நீங்கள் இந்த கலசப்பாடி அப்படின்ற இந்த ஃபால்ஸுக்கு வந்து போகணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கே வரணும் அப்படின்னா அரூருக்கு வரணும். அரூர்லேருந்து கோபிநாதம்பட்டி கூட் ரோடு அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கும். அங்கேருந்து நேராக வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் புதன் சந்தைன்னுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அடுத்து வரும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ரோடு வந்து கட் ஆகும். ஸோ உள்ளே போனோம் அப்படின்னா கொக்கராப்பட்டி, பழைய கொக்கராப்பட்டி, புதிய கொக்கராப்பட்டி, உள்ளே போனால் வாச்சாட்டிக்கு ரோடு பிரியும். அதுக்கப்புறமா இந்த ஹில்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மலை மேலே போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா வந்து டிரைவிங் தெரிஞ்சுக்கணும். இது தவிர என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து சேஃப்டி கார்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதாவது கிரிக்கெட் விளாட்றோம் அப்படின்னா கீழே வந்து எதுவும் ஆகாத மாதிரி நம்மளுக்கு வந்து கார்டு வந்து கொடுப்பாங்க, சேஃப்டி கார்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சுக்கிட்டு தான் போகணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹில்ஸ் வந்துருக்கு. கம்ப்ளீட்டாக வந்து பாறைகள் கற்கள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாலை முழுக்கவே வந்துருக்கு. இப்போ தான் வந்து ரோடு போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் என்ன அப்படின்னா தார் ரோடு வந்து போடாதனால கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா வெறும் த இது மட்டும்தான் இருக்குது, மண் ரோடு மட்டும்தான் இருக்குது. ஏறுறதுக்கும் கஷ்டமாக இருக்குது, இறங்குறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. நம்ம பால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உருண்டு போயிடும் போல். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது.
ஆ பொறுமையா இறங்கிக்கிறா.
ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து மேலே போனோம் அப்படின்னா ஒர்த்து தான்டா இது, பரவாயில்லடா, ஒர்த்து தான், ஒர்த்து தான், இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது ஒர்த்து தான் சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தோணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சி வந்துருக்கு. நீங்கள் மேலே போயிட்டு அழகாக வந்து அந்த ஃபால்ஸ்கிட்ட வந்து இறங்கி ரெண்டு வழி இருக்குன்றாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஃபால்ஸுக்கு மேலே இருந்தே பார்த்தீங்கன்னா அப்படியே இறங்கி மெல்ல மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளிச்சுட்டு வந்தோம்.
செம்மையா இருக்குது.
அருமையாக இருந்தது. இன்னொரு வழித்தடமும் இருக்குன்றாங்க. நீங்கள் போனீங்க, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது போயிருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்கக்கிட்ட வந்து கேளுங்க, ஏதாவது ஈஸியான வழித்தடங்கள் வந்து இருக்கா, எப்படி வந்து ஷார்ட்டாக வந்து ஃபால்ஸ் கிட்ட வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க.
அபிராமி
போய் போடு
அபிராமியே
டேய் போய் சேர்ந்துடா ரவையா.
சேர்றா, எங்க போலாம்.
வண்டி சாவி வாங்கி வச்சிருந்தானே மதவ.
நம்ம வந்து இது நினைச்சாங்க. சரி, போக பழம் தான் நாலு பேருக்கு உட்காந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய் எதிர போனா கொஞ்சம் இது போறேன்.
ஏய் இதெல்லாம் விட்றா பையா.
ஏய் அங்க எங்கடா போற?
ஏய் பாத்துட்டு வா, பாத்துட்டு வா. அங்கே அங்கேயே தான் இருக்குதான்னு பாத்துட்டு வா.
சளி பிடிச்சிக்குமான்னு தெரியலையே.
அங்கே உட்காரலாம்.
பெரிய ஹீரோ. நானு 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 கொஞ்சம் நேரம் நான் இப்ப அடுத்து நீ லைன் பண்ணு.
ஏய் நான் கொஞ்ச நேரம். ஏய் மதுரை வா, எல்லாரும் உட்காரலாம்.
ஓ தெரியா?
ஏய் எல்லாரும் உட்காரலாம், அப்பதான் வீடியோ எடுக்க முடியும். அங்க மாதிரி வீடியோ அந்த மாதிரி உட்காரு. அசோக் வீடியோ இருக்குது, நம்ம எல்லாரும் உட்காரலாம்.
ஏ வலிக்கு வேற இந்த இடத்துல.
ஏய்
பார்த்து பார்த்து.
ஜேக்கிங் ஜேக்கிங் போயா.
கேக்கலா? கிளம்பு நான் சொல்லிட்டு போறேன்.
இரு இரு, நானும் உட்காரேன்.
ஏய் நல்லா
ஏய் அங்க அங்க நானு.
ஆ இங்க வா. கால் பிடிச்சா ஒண்ணு போறேன்.
கை
டேய் ஒருத்தனை ஏன்டா பிடிக்கிறீங்க?
ஆ ஏய் விட்டு கை கட்டுங்க எல்லாம்.
வீடியோ தான். ஜாலியாக இருக்குது.
ஏய் ஏய் பிரபு, அடே ரா. ஏய் பிரபு, அடே ரா. பிரேமா நொந்தி.
என்னடா?
ஆ அப்பனா ஓகே.
வாடா நிக்கிற வாடா.
கருவாடு ஒரு சோறு.
வாடா பதில் வாடா. வா நிக்கிற வா. வாடா.
எங்கடா போலாம் வாடா.